ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி பூண்டு குழம்பு செய்யப்போகிறோம். நூறு கிராம் சின்ன வெங்காயம், நூறு கிராம் பூண்டு, பச்சை மிளகாய் நாலு, கருவேப்பிலை கொஞ்சோண்டு, தக்காளி மூணு தக்காளி, கொத்தமல்லி, அஞ்சு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், ஏழு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், மஞ்சத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன். புளி வந்து ஐம்பது கிராம் புளி, புளி தேவையான அளவு. தேங்காய் பால் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். வாங்க செய்முறை பார்ப்போம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். நான் நூறு எம்எல் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். வெந்தயம், கடுகு, பூண்டு, வெங்காயம், வெங்காயமும் பூண்டும் நல்லா கொஞ்சம் பொன்னிறமாகும். பச்சை மிளகா, கருவேப்பிலை, தக்காளி, தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும். அப்போ தான் பூண்டு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிளகாத்தூள், மிளகாத்தூள், தேவையான புளி, தேவையான தண்ணி, தேவையான புளிப்பு, உப்பு, காரம் அவங்கவுங்க தேவையான அளவு. தேங்காய் பால் ஊற்றணும். தேங்காய் பால் ஊற்றாமையும் செய்யலாம், தேங்காய் பால் ஊற்றியும் செய்யலாம். தேங்காய் பால் ஊற்றினா கொஞ்சம் டேஸ்ட்டாக வரும், நல்லாயிருக்கும். லாஸ்ட்டில் கொஞ்சம் பூண்டு, ஒரு இருபது பல் பூண்டு எண்ணெயில் வறுத்து அந்த குழம்பு மேலே போட்டால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பு ரெடி ஆகுது. இப்போ கடாய் வச்சு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி இப்போ அந்த பூண்டை வறுத்து அந்த குழம்புல போட்டுருவோம். இப்போ வந்து குழம்ப சிம்மில் விட்டுருவோம்.
நல்லா இது பொன் நிறமாக வரணும். அப்போ தான் நல்லா குழம்பு வாசமாக நல்லாயிருக்கும். ரெண்டு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை ரெண்டு. பூண்டு இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ அந்த குழம்புல தூக்கி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு முறை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து புடலங்காய் கூட்டு, பீர்க்கங்காய் கூட்டு இந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். சைடிஷ்ஷு உப்பு, காரம், புளிப்பு தேவையான அளவு இதே அளவில் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். காரம் கம்மியாக இருந்தால் காரம் கம்மி பண்ணிக்கலாம். ஒரு மாதம் ஆனாலும் கெடாது. சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் ஊற்றுனதுனால பத்து நாள் வரைக்கும் தான் இது, அதுக்கு மேலே வச்சு சாப்பிடக்கூடாது. இப்போ ஒரு கொதி கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சுற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, ஒரு கொதி கொதிச்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.